இந்த பதவியேற்பு நிகழ்வில் எனக்கு ஒரு பாராட்டு விழா, நான் எம்பியாக தேர்ந்தெடுக்கும் போதே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டு விழா வந்து அரிமா சங்கம் நடத்தியது. அதே போல் இப்பொழுது ஒரு பெரிய பாராட்டு விழாவை நடத்தியதற்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் அரசியலுக்கு வருவதற்கு எனக்கு ஒரு ஊன்றுகோலாக இருந்தது என்னுடைய தாத்தா டி என் வடிவேல் கவுண்டர் அவர்கள் செய்த சேவையை, தருமபுரி மாவட்டத்தை எப்படி அவர் பெற்றுத்தந்தார், சேலம் ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் இருந்து தலை தலைநகராக தருமபுரியை பெற்றுத்தந்தார் என்ற அந்த சில செய்திகள் எல்லாம் இன்னும் சில தலைமுறைகள் போனால் அதெல்லாம் காணாமல் போய்விடும். அவர் யார் என்றே இருக்க மாட்டார். அதனால்தான் பார்த்தோம், அவங்களோட பசங்க, அதாவது அப்பா, சித்தப்பா, இவங்கெல்லாம் யாராவது ஒருத்தவங்களாவது அரசியல் வருவாங்களா பார்த்தா யாருமே வரத்துக்கான ஒரு அறிகுறி தெரியல. யாருமே வந்து அதுக்கப்புறம் அரசியல்ல ஒரு ஒரு நாட்டம் இல்லை. அப்பா சில நேரங்கள்ல அவருக்கு ஒரு ஆசை இருந்தாலும் வந்து அம்மா அவங்களுடைய ஒரு சுயநலத்துக்கா இல்லை அவங்க வீட்டுக்காரர் வந்து அவங்களே வச்சுக்கணும்னு நினைச்சு அவங்க எது இதுன்றதுனால வந்து அவங்கள வெளியில அனுப்பல, அது மாதிரியான ஒரு சூழல் இருக்கலாம். அது யாருமே வரல. அதனால வந்து எனக்கும் அரசியல் வந்து வரணும், ஏதாவது படிச்சவங்கெல்லாம் உள்ளார வரணும், ஒரு சின்ன சின்ன பொலிட்டிக்கல் சேஞ்சஸ்லாம் பண்ணணும்னா வெளியில இருந்து சத்தம் போட்டுட்டு இருந்தா ஆகாது. அரசியல் என்னதான் நம்ம சாக்கடைன்னு சொன்னாலும் அந்த சாக்கடை வழியாக வந்து தான் சிறு சிறு மாற்றங்கள் செய்ய முடியும். இது மாதிரியான ஆட்களுக்கும் அரசியல் இடம் இருக்குன்னு சொல்லக்கூடியதுக்கு தான் திராவிட முன்னேற்ற கழகம் அதற்கு சரியான ஒரு தேர்வாக இருக்கும்னு சொல்லி அந்த கட்சியில சேர்ந்து ஐந்து ஆண்டுகள் அப்புறம் ஒரு சீட்டு கிடைச்சி என்னால் முடிஞ்சதெல்லாம் வந்து செய்து நான் பண்ண முதல் விஷயம் வந்து என்னோட பேருக்கு முன்னாடி DNV போட்டுட்டேன். ஏன்னா அப்பதான் ஒவ்வொரு தடவையும் அது என்னன்னு கேட்கும்போது பாராளுமன்றத்திலையும் என் பேரை வந்து DNV Senthilkumar கூப்பிடும்போது பேட்டியில எல்லாம் சொல்லும்போது தாத்தாவை பற்றி திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து ஒவ்வொன்றும் நடந்தது. இந்த வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம் வந்து இருந்த என்னுடைய தந்தை அவர் தான் வந்து பண வசதி வந்து என்கிட்ட வந்து ஒன்றும் பெருசா இல்லை, எதுவுமே இல்லை. அவர் செலவு செஞ்சுதான் வந்து என்னை நிற்க வச்சாங்க. அவர் இல்லைன்னு சொல்லி இருந்தாருன்னா அன்னைக்கு வந்து நான் நின்று இருக்க முடியாது. ஏன்னா எதிர்கட்சியா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல ஒரு தேர்தலை சந்திச்சு வெற்றி பெறதுன்னா அதுவும் அதிமுகவும் பாமகவும் ஒன்றாக இணைந்து டாக்டர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை எதிர்த்து போட்டியிடுறதுன்னா வந்து தமிழ்நாடே உற்று நோக்கக்கூடிய ஒரு தேர்தலா இருந்த ஒரு சமயத்துல ஆஹ் அந்த பண வசதி வந்து மிகப்பெரிய ஒரு உதவி வந்து என்னுடைய அப்பா செய்த ஒரு காரணத்தினால்தான் வந்து தேர்தல் நிற்க முடிஞ்சுச்சு. அதே மாதிரி சித்தப்பாங்களும் ஒவ்வொருத்தவங்க குடும்பமா இறங்கி பாலக்கோடாகட்டும், பெண்ணாகரம், மேட்டூர், ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஏரியாவை போயிட்டு அவங்கெல்லாம் நம்ம அவங்களுடைய பிஸ்னஸ் உடைய கான்டாக்ட்ஸ்லாம் வச்சு அது ஒரு மிகப்பெரிய கட்சிக்கு அப்பாற்பட்டு ஒரு குடும்ப வெற்றியாக தான் வந்து இந்த தேர்தல் வந்து இருந்தது. அது மட்டும் இல்லாம ஒரு எக்ஸ்டெண்டட் ஃபேமிலியா இங்க இருக்கக்கூடிய அரிமா நண்பர்கள் உங்கள் அனைவருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ளும். ஏன்னா நீங்க எல்லாருமே அப்பா கூட பயணிக்கக்கூடிய ஒரே காரணத்தினால் உங்களுடைய உழைப்பு, நீங்க வந்து செய்த பிரச்சாரம், இந்த ஒரு மேடையை வந்து அரிமா நண்பர்கள், என்னுடைய எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி, என் தந்தையுடைய பயணிக்கக்கூடிய அத்தனை அரிமா நண்பர்களும் எல்லாருக்கும் வந்து இந்த மேடையை பயன்படுத்தி என்னுடைய நன்றியை வந்து நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏன்னா இதெல்லாம் சேர்ந்ததுதான் வந்து ஒரு அரசியல். இப்போ எனக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பை வந்து நான் மிக சிறப்பாக பயன்படுத்தணும்னு நினைச்சு பார்லிமெண்ட்ல என்னென்னலாம் நம்மளால பண்ண முடியுமோ அத்தனையுமே வந்து நான் செய்து முடித்தேன். நான் சொன்ன மாதிரி நூறு சதவீத அட்டண்டன்ஸ் வராத காரணம் வந்து கடைசி நாள் வந்து நூத்தி ஐம்பது ஐம்பத்தி மூணு எம்பிங்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணுது. அந்த ஒரு காரணத்தினால் வந்து வரல. கேள்வி நேரம்ல வந்து தமிழ்நாட்டிலே அதிகமான கேள்விகள் கேட்டது வந்து நாம் தான். அதே மாதிரி டிபேட்டும் வந்து கட்சிக்கு அப்பாற்பட்ட சான்ஸ்லாம் இருக்கும். அதாவது நாடாளுமன்றத்திலேயே உட்கார்ந்து இருந்தா, அதாவது சில நேரங்கள் வந்து இரவு இரண்டு மணி வரைக்கும் கூட நாடாளுமன்றம் போகும். அது எல்லா நாளுமே வந்து நான் சபாநாயகரை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு பார்லமெண்ட்ரத்தை பூட்டிட்டு பின்னாடி தான் நான் கிளம்பியிருக்கேன். ஸோ அது மாதிரியான எக்ஸ்ட்ரா சான்சஸ்லாம் கிடைக்கும் போதெல்லாம் எங்கெங்கெல்லாம் பதிவு பண்ண முடியுமோ அங்கெல்லாம் பதிவு பண்ணி அந்த டிபேட் கொஸ்டின்ஸ், அப்புறம் தனிப்பட்ட தனிநபர் மசோதா இதெல்லாம் வந்து நம்ம செய்திருக்கோம். அதே போல் தருமபுரிக்கான பல்வேறு நலத்திட்டங்கள், அதாவது தமிழ்நாட்டில் பதினேழாவது மக்களவையில் யாருமே செய்திடாத வாங்கிடாத தொகையை வந்து பதினைந்தாயிரம் கோடிக்கு மேலே வந்து தருமபுரி மாவட்டத்திற்கு ஒரு எதிர்கட்சியா இருக்கும்போதே நம்ம ஆளுநர் அவர்கள் சொன்னார்ல, அது மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கோம். இது இதெல்லாம் என்னன்னா நம்மளோட கொடுத்திருக்கிற ஒரு வாய்ப்பை வந்து மிக சிறப்பாக செய்யணும். அதனால நான் என்னுடைய அரசியல் வாழ்வு வந்து நான் எதிர்பார்த்தது வந்து ஒரு பத்துல இருந்து ஒரு பதினைந்து ஆண்டுகள் தான் இருந்துட்டு நம்ம நல்லதெல்லாம் செஞ்சுட்டு அந்த ஒரு நல்ல நேம், ஒரு கிளீன் இமேஜோட வடிவேல் கவுண்டர் அவர்களோட பேரன் DNV செல்வராஜ் அவரோட சன்ற ஒரு பேரோட வெளியில வந்துடணும்னு அந்த ஒரு இதுதான். ஆனா அதை பார்த்தா ஒரு ஐந்து ஆண்டு காலத்திலேயே இது எல்லாத்தையும் செய்ய முடிஞ்சது. ஏன்னா நம்மளுடைய அந்த அளவுக்கு வந்து எனக்கு பாலிடிக்ஸ்ன்றது வந்து ஒரு ப்ரெஷர் கிடையாது. எனக்கு ரொம்ப பேஷனேட்டா நான் பண்ணுவேன். என்னுடைய விருப்ப வெறுப்பு எந்த ஒரு இதுவும் இல்லாம என்னுடைய டேர்ம்ஸ்ல எனக்கு பிடிச்ச மாதிரி யாருக்கும் வளைஞ்சு கொடுக்காம எனக்கு எது சரின்னு படுதோ அது மாதிரி செய்யக்கூடிய ஒரு சூழல் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நான் இன்னைக்கு வரைக்கும் பண்ணியிருக்கேன். அதுதான் என்னுடைய ஸ்ட்ரென்த்தாகவும் நான் நினைக்கிறேன். எனக்கு வந்து பெரிய ஸ்ட்ரென்த்தே வந்து ஒரு அன்கன்வென்ஷனல் பொலிட்டீஷியன் அப்படின்றது தான் எனக்கு வந்து நான் நினைக்கக்கூடியது. தருமபுரிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய்க்கு ஒகேனக்கல் ஃபேஸ் டூ தருமபுரி ஹொசூர் மாவட்டத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரைக்கும் தண்ணி தட்டுப்பாடே இல்லாத ஒரு இதை கொண்டு வரதுக்கான மத்திய அரசிடமிருந்து நாலாயிரம் கோடியும் மற்றும் ஜிகாவிடமிருந்து மீதி லோனாவும் வந்து ஜப்பான் நிறுவனத்திடமிருந்து மீதி நாலாயிரம் கோடி வந்து அதை பெற்று தந்திருக்கிறோம். அப்புறம் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு பிரிட்டிஷ் காலத்துல மறுப்ப தருமபுரியிலிருந்து சென்னை போகக்கூடிய ரயில் வசதி இருந்துச்சு. அப்பயே வந்து தருமபுரியில ஏதோ இருந்திருக்கும், பிரிட்டிஷ்காரங்க வந்து ரயில் பாதையை போட்டிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் இந்திய அரசாங்கம் வந்து பதவியேற்ற பின்பு வந்து அது இல்லாம போயிடுச்சு. அதை போராடி சர்வே எல்லாம் முடிஞ்சு அதுக்கு ஒரு நூறு கோடி ரூபாய் பெற்று தந்திருக்கிறோம். மிக விரைவில் வந்து தருமபுரியிலிருந்து நேரடியாக மொரப்பூர் வழியாக ரயில் திட்டம் வந்து அது சாத்தியக்கூறாகும்.
எழுபத்தைந்து ஆண்டு காலமாக சாலையே இல்லாத கிராமங்கள், அதாவது பிரெக்னென்ட் ஆனா டோலியில கட்டிட்டு வர்றது, இல்ல ஓட்டிங் மிஷினை வந்து கழுது மேல தூக்கிட்டு போறது, இது மாதிரியான நாலு கிராமங்களுக்கு வந்து ஆறு கிளியரன்ஸ். அது வந்து கிளியரன்ஸ் பெறது வந்து சாதா விஷயம் கிடையாது. இன்னைக்கு வனத்துறையில வந்து வாங்குறது ஸ்டேட் கவர்மெண்டோட கிளியரன்ஸ், டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், அப்புறம் யூனியன் கவர்மெண்ட், அப்புறம் சுப்ரீம் கோர்ட், அப்புறம் அங்கிருந்து இங்க இதுக்கு வருவாங்க, கிளியரன்ஸ்க்கு வருவாங்க. அது எத்தனை அத்தனையும் முடிச்சு நாலு கிராம சாலைகளுக்கு வந்து மலை மேல் இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களுக்கு வந்து நாலு இதுக்கு வந்து எல்லா கிளியரன்ஸும் வாங்கி கொடுத்துருக்கோம். அதோட சாலை போட திட்டம் வந்து கூடிய விரைவில் ஆரம்பிக்கப்படும். மிகவும் ஒரு முக்கியமான திட்டம்னா இந்த திருப்பூர் கணவாய், அந்த ஆறு புள்ளி ஆறு கிலோமீட்டருக்கு வந்து இந்தியாவிலே அதிகமாக ஆக்சிடென்ட் நடக்கக்கூடிய அந்த ஒரு சாலை இருக்கு. அந்த சாலையை வந்து போராடி இது மாதிரி எட்நூறு கோடி ரூபாய்க்கு வந்து அந்த சாலைக்கான எலிவேட்டட் பிளாட்ஃபார்ம். இப்போ எப்படின்னா தர்மபுரியில இருந்து சேலம் போகிறதுக்கு வந்து ஒரு புது எலிவேட்டட் பிளாட்ஃபார்ம் மூன்று வழி சாலையா இருக்கும். அது வந்து தர்மபுரியிலிருந்து சேலம் போவதற்கு மட்டும் புதியதாக இருக்கும். இப்ப இருக்கக்கூடிய அந்த நான்கு வழி சாலை வந்து சேலத்திலிருந்து தர்மபுரி வருவதற்கு அந்த சாலை வந்து மூன்று வழி சாலை, நான்கு வழி சாலை, அகலமான ஒரு மூன்று வழி சாலையாக அது மாற்றி அமைக்கப்படும். அதற்கான வேலைகள் துவங்குவதற்கான அடிக்கல்லாம் நாட்டப்பட்டு இருக்குது. அதுக்கான இப்போ நீங்க வரும்போது கூட பார்த்திருப்பீங்க. இப்போ இருக்கக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் அந்த வேலைகள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆக்சிடென்ட்லாம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக என்ன பண்ணியிருக்கோம்னா அந்த சாலையை வந்து மேலும் பள்ளமாக இருக்கிறதெல்லாம் சரி பண்ணி புதிதாக ஒரு சமமான சாலையை வந்து அமைச்சிருக்கோம். அந்த சாலை அமைத்த பின்பு வந்து இந்த பத்து நாட்கள்ல ஒரே ஒரு விபத்து மட்டும்தான் நடந்திருக்கு. அதுவும் அந்த விபத்து வந்து அந்த சாலைக்கு சம்பந்தம் இல்லாத வேற ஒரு ஏறும் வழியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு விபத்து. ஸோ அதற்கான வேலைகள் வந்து போயிருக்கு. நிறைய உயிர்கள் காப்பாற்றப்படும். இது மாதிரி பல்வேறு திட்டங்கள் செய்திருக்கோம். தருமபுரி மாதிரியான ஒரு ஊருக்கு எந்த ஊர்லயுமே இல்லாத அளவுக்கு வந்து சாலைகள் பெற்று தந்திருக்கோம். தருமபுரியிலிருந்து பெங்களூருக்கு போகணும்னா புதிய சாலை பாலக்கோடு ராயக்கோட்டை வழியாக கிருஷ்ணகிரி போகாம அந்த ஒரு சாலை, அதே மாதிரி தருமபுரியிலிருந்து திருவண்ணாமலை போவதற்கு நான்கு வழி சாலை, தருமபுரியிலிருந்து ஊத்தங்கரை போவதற்கான சாலை, இந்த மாதிரி வேற எந்த ஊர்லயுமே இது மாதிரியான ஒரு சாலை வசதிகள் வந்து இங்க இருக்காது. ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் வேலை வாய்ப்பு. சிப்காட் வந்து கூடிய விரைவில் வந்து அதற்கான வேலைகள் வந்துருச்சுன்னா தருமபுரி மாதிரியான ஒரு முன்னோக்கிய இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் வந்து வேற எங்கேயுமே தமிழ்நாட்டில் இல்லாத அளவுக்கு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம தருமபுரி வச்சுட்டோம். இனி வந்து அதோட ப்ரொசீடிங்ஸ் வந்து மிக விரைவான ஒரு வளர்ச்சி மாவட்டமாக தருமபுரி இருக்கும். அதனால எனக்கு கொடுத்த வாய்ப்புகள் இது. என்னுடைய MP லேட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க மகளிர் பள்ளிக்கூடங்களுக்கு கழிப்பறை கட்டுவது தான் வந்து ஒரு முதன்மை இதுவா எடுத்திருந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டார் ஹோட்டல் எப்படி ஒரு டாய்லெட் இருக்குமோ அது மாதிரியான வசதிகள் முடிந்த அளவுக்கு வந்து நம்ம செய்து கொடுத்துருக்குறோம். அந்த பல்வேறு திட்டங்கள் வந்து MP லேட்ஸ்ல கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து முன்மாதிரியான ஒரு பஸ் ஷெல்டர் செய்து கொடுத்துருக்குறோம்.
ஏசி பஸ் ஸ்டாப்பு, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து MP லேட்ஸ்லேயும் செஞ்சு கொடுத்துருக்கோம். தனிப்பட்ட முறையிலன்னு பார்த்தீங்கன்னா கொரோனா காலத்தில் நிறைய பேருக்கு வந்து மருத்துவ உதவிகள் செய்திருக்கிறோம். தனிப்பட்ட முறையில் வந்து நிறைய பேருக்கு வந்து சிங்கிள் மதர், அதாவது இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு கல்விக்கு வந்து நிறைய பேருக்கு சொந்த பணத்தில் வந்து நம்ம அவங்களுக்கான படிக்க வைக்கிறதுக்கான ஊக்குவிச்சிருக்கோம். அதே மாதிரி மருத்துவ செலவுக்கும் வந்து நம்ம நிறைய உதவிகள் மற்றும் கைடன்ஸ் பண்ணியிருக்கிறோம். பிஎம்என்ஆர்எஃப் பிரதம மந்திரி நிவாரண நிதி மூலமாக நம்ம நிறைய பேருக்கு வந்து கேன்சருக்கும் மற்றும் கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கு பல பல ஆயிரம் பேருக்கு வந்து அந்த வசதிகளை வந்து நம்ம செய்து கொடுத்துருக்குறோம். பீகார்ல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு கல்விக்கு வந்து நேரடியாக அங்கே சென்று ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து அவங்கள படிக்க வச்சிருக்கிறோம். அதே மாதிரி வந்து மத்திய பிரதேசில் ஒரு பதினோரு வயது சிறுமி வந்து ஒரு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட அந்த ஒரு பெண்ணுக்கு வந்து நேரடியாக அங்கே சென்று மருத்துவமனையில் அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய் செய்திருக்கோம். இது மாதிரி பல்வேறு திட்டங்கள் செய்திருக்கோம். ஓகே, இது வந்து நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போயிருந்தாலுமே கூட நிறைய பேருக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியாது. தமிழ்நாட்டு முழுவதும் ஒரு நாற்பது புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து எனக்கு ஒரு சோசியல் மீடியா மூலமாகவும் யூடியூப் மூலமாகவும் மற்றும் செய்தித்தாள் மூலமாகவும் செய்திகள் மூலமாகவும் என்னை வந்து பிரபலப்படுத்தியிருக்காங்க. அதற்கு வந்து என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நிறைய இடத்துல வந்து பார்க்கும்போது ஒவ்வொரு விஷயம் வந்து நம்ம பேசுனது வந்து யாரையோ எங்கேயோ தொட்டிருக்கோம், அவங்க வாழ்க்கையை வந்து மாற்றிருப்போம், இல்லை ஏதாவது செஞ்சிருப்போம். நம்ம சின்சியரா வந்து ஒவ்வொரு விஷயத்த நம்மளால முடியுதோ இல்லையோ அதை வந்து முழு மனதோட அந்த அப்ரோச் பண்ணியிருப்போம். வெறும் மந்திரி மட்டும் பார்க்கறது இல்லை, ஏன்னா மந்திரி பார்த்தா எல்லாமே நடந்துடாது. ஆனால் அஃபீஷியல்ஸ் கிட்ட இருந்து ஒவ்வொரு விஷயமா நவுத்து நவுத்து அது மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சு கொடுத்துருக்கோம். அதன் காரணமாக தான் வந்து ஒரு பாசிட்டிவாகவும் சரி நெகட்டிவாகவும் சரி, ஏன்னா அரசியலில் சொல்லுவோம் எல்லாமே ஒரு விளம்பரம் தான், அது எப்படி இருந்தாலுமே என்ற மாதிரி. அப்படி எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு நல்ல பேர் இருக்கு, சில இடத்துல வந்து கான்ட்ரவர்சியாகவும் இருக்கு. கான்ட்ரவர்சியா இருக்கிறதுக்கு வந்து ஒரு காரணம், ஒரு ஒரு இடத்துல வந்து என்னோட பெரியப்பா வந்து இந்த கோயிலுக்கெல்லாம் போகும்போது நிறைய பேர் லெட்டர் வாங்கிட்டு போவாங்க. பெரியப்பா வந்து திருச்செந்தூர் கோயிலுக்கு போகும்போது என்னோட லெட்டரை வந்து வாங்கிட்டு போயிருந்தார். வாங்கிட்டு போயிட்டு அங்கே அந்த குருக்கள் கிட்ட கொடுக்கும்போது வந்து குருக்கள் அந்த லெட்டர் வாங்கிட்டு, சார் இவர் உங்க பையனான்னு கேட்டா. ஆமான்னு அவர் சொன்னார். ஏன் சார் அவர் எங்கெல்லாம் இப்படி வந்து பேசுறாரு, எங்களை வந்து சார் கொஞ்சம் நீங்க அவர்கிட்ட சொல்லக்கூடாதா அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு பெரியப்பா அந்த லெட்டர் வாங்கிட்டார். எப்படி மந்திரத்தை வந்து மாத்தி ஏதோ சொல்லிட்டு போறாரு, அதுக்கப்புறம் வந்து இதுன்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் சொன்னான். ஏன் சொல்றேன்னா அந்த குருக்களுக்கு வந்து திருச்செந்தூர் அவங்க மாவட்டத்துல இருக்கு. ஆனா ஒரு செந்தில்குமாரை வந்து ஏதோ ஒரு விஷயத்துல தெரிஞ்சுச்சுன்னா அதுதான் என்னுடைய வெற்றியை நான் பாக்குறேன். எனக்கு என்னுடைய கொள்கையை வந்து நான் என்னைக்குமே விட்டு கொடுத்தது இல்லை. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம்ன்றது வந்து கொள்கை ரீதியா தான் நான் இருக்கேன், கொள்கை ரீதியா தான் பேசிட்டு இருக்கேன், கொள்கை ரீதியா வந்து தான் நான் வந்து செயல்பட்டு இருக்கேன். அந்த கொள்கையை வந்து தான் என்னுடைய பலமா நான் பாக்குறேன். என்னைக்கும் என்னுடைய அந்த கொள்கையை வந்து நான் விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. அரசியலை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கேட்டாங்க ஏன் இந்த தடவை போட்டி போடல. என்னை பொறுத்த வரைக்கும் ஏன் எனக்கு இவ்வளவு சீக்கிரம் ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க, அதுதான் என்னுடைய வெற்றியை பார்க்குறேன். வந்த இதுலயே வந்து எனக்கு ஒரு அத்தனை பேர் இருந்தாங்க, அவ்வளோ பெரிய கட்சி. ஆனா அந்த ஒரு இதுல வந்து பதினேழாவது மக்களவையில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்களா, அப்ப நான் கேட்டிருக்கணும் ஏன் எனக்கு அப்போ கொடுத்தாங்க. அந்த வாய்ப்பை நான் சரியா பயன்படுத்தினல. ஏன்னா பாலிடிக்ஸ்ன்றது வந்து அந்த போதை ஏறுறதுக்கு முன்னாடி வெளியில வந்துடணுன்றது தான் என்னுடைய விருப்பம். ஏன்னா புதிய ஆட்களுக்கு வந்து இடம் கொடுக்கணும், நிறைய பேருக்கு வந்து இது பண்ணணும். மீறி போனா இதுக்கு மேல எது வந்தாலுமே எனக்கு வந்து நான் போனஸாக தான் நினைக்கிறேன். எனக்கு வந்து ஒரு மிகவும் ஒரு மன திருப்தியுடன், ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டுடன், ஒரு பேஷனா நான் அந்த அரசியலை வந்து செஞ்சிருக்கேன். அது வந்து எனக்கு ம-, மிக மகிழ்ச்சிகரமான ஒரு மன திருப்தி அடையக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. அதனால எப்பயுமே வந்து என்னுடைய சேவைகள் வந்து தொடரும். ஒரு எம்பியா இருந்துதான் சேவைகள் செய்யணும் இல்லை, இன்னைக்கு வரைக்கும் வந்து நம்ம அத்தனை சேவைகளும் மருத்துவ உதவிகள் மற்ற எல்லா உதவிகளும் வந்து தொடர்ந்து செய்திருக்கோம். இன்னமும் அதிகமாக செய்வோம். அதற்கான அஹ், காலகட்டம் வந்து என்னைக்குமே வந்து ஒரு இடம் நமக்கு கிடைச்சிருக்கிறத நம்ம தக்க வச்சுக்குவோம். இதுக்கு மேலே எது கிடைச்சாலும் வந்து போனஸ். ஆனால் இதுவே வந்து ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டாக இருக்கு. நான் புதியவர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும், அதுதான் என்னுடைய இது. ஸோ நான் நானாக இருக்கிறேன். எப்பயுமே வந்து எனக்கு பிடிச்சது வந்து பியூ, அதாவது நீயாக இரு, உலகம் தன்னை மாற்றிக்கொள்ளும். Be you, the world will change என்று சொல்லி ஆஹ், மனித மலரட்டும். என்னுடைய தந்தை அரிமா சங்கத்தில் இருக்கும்போது அந்த ஒரு இதை வந்து அதுதான் மிகப்பெரிய ஒரு ஊன்றுகோல். ஏன்னா மனிதம் வந்து மலரட்டும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய அரிமா நண்பர்கள், பாஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் எல்லாமே வந்து என் அப்பா சம்பாதிச்ச சொத்து. அதாவது அஹ், பணம் சம்பாதிப்பது முக்கியம் இல்லை, ஆனா ஒரு நட்பும் மனிதத்தை சம்பாதிப்பதுதான் மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம். அதை சரியாக எங்கள் குடும்பம் செய்யும் என்று சொல்லி இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.